Hello hi friends, welcome to Jai Passion YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா விநாயகர் சதுர்த்தி ஃபேவரட் கொழுக்கட்டை ரெசிபி தான். இதுக்குள்ளே என்ன ஸ்டஃபிங்னா தேங்காய், சர்க்கரை, அதுக்கப்புறம் ஏலப்பொடி. இது ரொம்ப சிம்பிள், ஈஸியாக பண்ணிடலாம். வாங்க அந்த ரெசிபிக்குள்ளே போகலாம். யார் வேணால் செய்யலாம், சிம்பிளாக இருக்கும். நான் வந்து அரிசி மாவு வந்து ஒரு மூணு ஆழாக்கு எடுத்து வச்சுருக்கேன். மூணு கப்பு இல்லை மூணு ஆழாக்கு எடுத்து வச்சுக்கோங்க. நான் கடையில் வாங்கின கொழுக்கட்டை மாவு தான் எடுத்திருக்கேன். கொழுக்கட்டை மாவு இல்லை இடியாப்ப மாவு நீங்கள் கடையில் கேளுங்க கொடுப்பாங்க. அதுக்கு வந்து ஒரு மூணு டம்ளர் தண்ணி வந்து சுடு தண்ணி நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ தேங்காவை நல்லா சில்லு சில்லாக அறுக்கி நான் பிளெண்டரில் போட்டுக்கிட்டேன். திருவி வச்சுருக்கேன் ஒரு பாத்திரத்தில். அது கூட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சுகர் போட்டுக்கோங்க. ஒரு பிஞ்ச் ஏலக்காய் பொடி போட்டுக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும். இதுதான் ரொம்ப சிம்பிள் ஸ்டஃபிங். இதை போட்டு நம்ம வதக்கவும் வேணாம். அப்படியே நம்ம இந்த கொழுக்கட்டையை நல்லா பிணைஞ்சு ஸ்டஃபிங் வந்து மோதகம் மாதிரி நம்ம பண்ணி வச்சுக்கலாம். இல்லை மோல்டு கிடைக்கிது இப்போது, மாவு வாங்கினா ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, அந்த மோல்டில் கூட வச்சு நம்ம பண்ணிக்கலாம். இப்போ சுடு தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா இந்த ஒரு கரண்டியில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கொழுக்கட்டை ரெசிபி ரொம்ப சிம்பிள், யார் வேணால் பண்ணலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ உங்களுக்கு சர்க்கரை வந்து அவ்வளோவா இனிப்பு வந்து அவ்வளோவா இருக்காது. ஏன்னா நம்ம இதில் போட போகிறது வந்து வெறும் சர்க்கரையும் தேங்காய் தான். வெல்லம் தான் உங்களுக்கு நிறைய அதிகமாக தரும். இது வந்து ஒரு மைல்டாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ ஒரு மவுல்டில் மாவை வந்து நல்லா போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் அது நடுவில் அந்த பூர்ணத்தை வச்சு ஒரு ஏழு நிமிஷத்துலேருந்து ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் வேக வச்சா சூப்பரான நல்ல சாஃப்டான கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த தேங்காய் சக்கரை கொழுக்கட்டை பசங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து நீங்கள் வேக வைக்கும்போது அவ்வளோ வந்து உங்களுக்கு ஸ்வீட்னஸ் கிடைக்காது. வெல்லம் போட்டால் உங்களுக்கு ரொம்ப இனிப்பாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் லைட்டாக தான் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு சொல்லுங்கள். நிஜமாகவே சூப்பராக இருக்கும். இப்போ இது நடுவில் வந்து பூர்ணத்தை நல்லா வச்சுக்கலாம். தாராளமாக ஒன்றரை ஸ்பூன் எவ்வளோ அதில் பத்துமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. வச்சுட்டு மோல்டில் வச்சுக்கோங்க. இல்லைனா கையிலே நம்ம மோதகம் மாதிரி நல்லா ரவுண்டாக பண்ணிவிட்டு நல்லா கோபுரம் மாதிரி இப்படி பிடிச்சி விட்டிங்கன்னா மோ மோதகம் மாதிரி வந்துடும். பாருங்கள் இந்த மாதிரி. இப்போது ஏழுலேருந்து பத்து நிமிஷத்தில் நம்ம ஸ்டீம் பண்ணிட்டா சூப்பரான மாய்ஸ்டான சாஃப்டான நல்ல தேங்காய் பூர்ண கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். இது சுடு சுட நீங்கள் ஹாட்டாக சர்வ் பண்ணலாம், செம்மையாக இருக்கும். பசங்க ஈவினிங்லேருந்து வந்தால் இது கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம் சட்டுன்னு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க. Thank you friends.